ஸோ இன்னைக்கு பயசஸ்னால் கொஞ்சம் இன்டெப்த்தாக பார்ப்போம். So last video biases and வேரியன்ஸ்னால் என்னன்னு பார்த்தோம். ஸோ அது மோர் ஆஃப் மாடல் ஸ்பெசிஃபிக்னு சொல்லலாம், ரைட்? ஸோ இது வந்து ஜென்ரலாக பார்ப்போம். பயசஸ்ன்றது எங்கேருந்து வேணால் ஜென்ரேட் ஆகலாம். உங்கள் டேட்டாலேருந்து க்ரியேட் ஆகலாம், உங்கள் மாடலால் க்ரியேட் ஆகலாம், இல்லை ஹியூமன்ஸாலையும் க்ரியேட் ஆகலாம், ரைட்? ஸோ சும்மா ஒரு டாப் 5 பயசஸ் பார்ப்போம். ஸோ இது வந்து எக்கச்சக்கமாக இருக்குது. பயசஸ்ன்னு நீங்கள் சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கே தெரியும், லைக் மெனி பயசஸ் இருக்குது. பட் யூஸ்வலாக மிஷின் லேர்னிங்கில் ஃபேஸ் பண்ணக்கூடிய இந்த டாப் 5 பயசஸ் நம்ம பார்ப்போம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பயஸ் ஃப்ரம் டேட்டா, ரைட்? நீங்கள் யூஸ் பண்ண போகிற டேட்டா, அதாவது உங்கள் மிஷின் லேர்னிங் மாடலுக்கு நீங்கள் யூஸ் பண்ண போகிற டேட்டாவால் என்னென்ன பயசஸ் இருக்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து செலெக்ஷன் பயஸ். ஸோ செலெக்ஷன் பயஸ்னால் என்னென்னா, let's say நீங்கள் வந்து உங்கள் ஃபேவரட் ரெஸ்டாரண்ட் போகிறீங்க, அங்கே வந்து உங்களுக்கு பிடிச்ச ஒரு பிளாட்டர் ஆர்டர் பண்ணுறீங்க. ஸோ பிளாட்டர்னால் ஒரு நிறைய ஸ்டார்டர்ஸ் வந்து ஒரே கலெக்ஷனாக வைப்பாங்க, ரைட்? ஸோ நீங்கள் அட் ஒன் ஷாட் எல்லாத்தையும் டேஸ்ட் பண்ண மாதிரி இருக்கும் மோஸ்ட் ஆஃப் the ஸ்டார்டர்ஸை. ஸோ பிளாட்டரில் யூஸ்வலாக என்ன பண்ணுவாங்கன்னா, பிளாட்டராக இருக்கட்டும், நீங்கள் let's say ஒரு sea food fried rice, right, இல்லைனா மிக்ஸ்டு ஃப்ரைட் ரைஸ், இந்த மாதிரி மிக்ஸ்டு எவ்ரி திங் அந்த மாதிரி ஒரு வேர்ட்ஸ் <laughs> இருக்கிற ஒரு டிஷ் ஆர்டர் பண்ணாலே இந்த செலெக்ஷன் பயஸ் நீங்கள் பார்க்கலாம். Not every restaurant, சில restaurants. Okay, so maybe costlier. So let's say இப்போது சீ ஃபுட் எடுத்துக்கிட்டிங்கன்னா, அவுட் ஆஃப் இந்த ப்ரான், ஃபிஷ்ஷஸ், கிராப் இந்த மாதிரி நிறைய இருக்கலாம். இதில் எது ரொம்ப காஸ்ட்லியோ அதோட குவான்டிட்டி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும், ரைட்? ஸோ இதுதான் செலெக்ஷன் பயஸ். ஸோ அந்த டேட்டாலேயே maybe due to some issue எல்லா கேட்டகரியும் கவர் ஆகாமல் ஒரு கேட்டகரி மட்டும் ஓவர் ரெப்ரசன்ட் பண்ணுவாங்க, ரைட்? ஸோ இந்த <clears throat> சீ ஃபுட் பிளாட்டர் பார்த்தீங்கன்னா, இதில் வந்து ஃபிஷ்ஷஸை வந்து ஓவர் ரெப்ரசன்ட் பண்ணுறாங்க. அதாவது ஃபிஷ்ஷஸ் தான் நிறைய இருக்கும் அந்த பிளாட்டரில் compared to other sea foods like prawns. Okay, so crab வந்து ஈவனாகவே இருக்குன்னு வச்சுக்கலாம், ரைட்? ஸோ ஒரு 50 ஓவராலாக இந்த 50 பீசஸ் இருக்குன்னா அதில் crab is 17, which is fine. But fish வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது, <clears throat> prawns கம்மியாக இருக்குது, ரைட்? ஸோ இதுதான் செலெக்ஷன் பயஸ். பை நேச்சர் உங்கள் டேட்டா செட் கிரியேட் ஆக சொல்லி இந்த மாதிரி நீங்கள் சாம்பிள் பண்ணி எடுக்கிறீங்க, ரைட்? ஸோ இதனால் என்ன பிரச்சனைனா, உங்கள் மாடல் நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் ஒரு மாடல் ட்ரெயின் பண்ணீங்கன்னா, இந்த அண்டர் ரெப்ரசன்ட் பண்ண கேட்டகரியை உங்கள் மாடல் ஒழுங்காக அந்த சப்செட்டுக்கு மட்டும் உங்கள் மாடல் ஒழுங்காக ஒர்க் ஆகாது. Okay, so next measurement bias. இது ரொம்ப காமனான பயஸ், ரைட்? ஸோ நீங்கள் வந்து ஒரு கிராசரி வாங்க போறீங்கன்னு வச்சுக்கோங்க. அங்கே நீங்கள் இதை அப்சர்வ் பண்ணியிருக்கலாம் அட் டைம்ஸ், ஆர் மேபி இந்த டிஜிட்டல்லாம் வரதுக்கு முன்னாடி கூட அப்சர்வ் பண்ணிக்கலாம். தப்பாக சம்டைம்ஸ் மெஷர் ஆகலாம், ரைட்? ஸோ நீங்கள் ஃபேமஸ் மூவிஸ்லலாம் கூட இது பார்த்துருப்பீங்க, ரைட்? ஸோ எடையே வந்து தப்பாக போட்டோன்னா கரெக்டான ஒரு மெஷரில் உங்களுக்கு அந்த ஐட்டமோட குவான்டிட்டி இருக்காது, ரைட்? ஸோ இது வந்து மெயின் ரீசன் என்னென்னா, நீங்கள் யூஸ் பண்ணுற இன்ஸ்ட்ருமெண்ட்டே வந்து இதில் பெரிய எரர் இருந்ததுன்னா மெஷர்மெண்ட் பயஸ் இருக்கும், right? So bias from humans. Humans, நீங்கள் என்னதான் நீங்கள் ஒரு பேஷனேட்டாக ஒரு ஹைப்போதிசிஸில் ஒர்க் பண்ணுறீங்க, ரைட்? ஒரு ரிசர்ச்சில் ஒர்க் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு டைரக்ஷனில் நீங்கள் கமிட் ஆயிட்டீங்க, இதுதான்டா ஒர்க் ஆக போகுது அப்படின்னு நீங்கள் கமிட் ஆயிட்டீங்கன்னா, நீங்கள் அதுக்கப்புறம் பண்ணக்கூடிய மற்ற வேலைகளும், let's say whatever action நீங்கள் அதுக்கப்புறம் எடுக்கிறீங்களோ, அதுவும் வந்து பயஸ்டாக இருக்கும். ஸோ இந்த ஹைப்போதிசிஸ்க்கு க்ளோஸாகவே, ரைட்? ஸோ இதை வந்து எப்படி மிட்டிகேட் பண்ணலாம்னா, நீங்கள் ஒரு டீமுக்கு let's say ஒரு 4-5 பேர்கிட்ட நீங்கள் ஒரு ரிசர்ச் வந்து டிஸ்கஸ் பண்ணீங்கன்னா, you will get a better clarity. உங்களோட ஹைப்போதிசிஸோ இல்லை உங்களோட ப்ரீ எக்ஸிஸ்டிங் பிலீஃப்லையோ நீங்கள் ஸ்டக் அப் ஆகாமல் இருக்கிறதுக்காக நீங்கள் இந்த 5 பேர் இல்லை ஒரு 4 பேர்கிட்ட கன்சல்ட் பண்ணீங்கன்னா, you can take a better decision. Okay. So bias from model இது ரொம்ப காமன், ரைட்? ஸோ நீங்கள் வந்து ஒரு மாடலை வந்து ட்ரைனிங் டேட்டா செட்டுக்கு நல்லா ட்ரெயின் பண்ணி அதை ஓவர் ஃபிட் பண்ணிட்டீங்க, ரைட்? ஸோ ஓவர் ஃபிட்னா என்ன மீனிங்னா, உங்கள் ட்ரைனிங் டேட்டா செட்டில் ஒரு 100 சாம்பிள்ஸ் இருக்குன்னா 100 சாம்பிள்ஸுமே மாடல் வந்து மெமரைஸ் பண்ணிடுச்சுன்னு அர்த்தம், ரைட்? ஈவன் நீங்கள் அதில் ஒரு அவுட்லேயர் வச்சுருந்தாலும் அந்த அவுட்லேயரையும் மாடல் வந்து மெமரைஸ் பண்ணிடுச்சு. நான் இந்த மாதிரி ஓவர் ஃபிட்டிங் வந்து ஒரு பெரிய இஷ்யூ, ரைட்? ஸோ இந்த மாடல் வந்து it's not useful for other. So உங்கள் ட்ரைனிங் டேட்டா செட் டிஸ்ட்ரிபியூஷன்லேருந்தே வேறு ஏதாவது ஒரு சாம்பிள் கிரியேட் பண்ணாலும் இந்த மாடல் ஒர்க் ஆகாது. அது it's not well generalised அப்படின்னு சொல்லலாம், ரைட்? ஸோ இது எக்ஸாம்பிள் இந்த பிளாட் நீங்கள் பார்க்கலாம். ஆக்சுவல் டேட்டாவோட ட்ரெண்ட் இதில் வந்து நான் ஜஸ்ட் ஒரு சிங்கிள் ஃபீச்சர் கன்சிடர் பண்ணியிருக்கேன்னு வச்சுக்கோங்க, ரைட்? ஸோ இதில் ஆக்சுவல் டேட்டா ட்ரெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ளூ கலர், ரைட்? டார்க் ப்ளூவில் பார்த்துருப்பீங்க. ஸோ அதில் நீங்கள் வந்து ஒரு ஓவர் ஃபிட், நீங்கள் ஒரு மாடல் ஓவர் ஃபிட் பண்ணிட்டீங்கன்னா அந்த மாடல் அதில் இருக்க எல்லா இன்ஸ்டன்ஸ்க்கும் ஃபிட் ஆகிறதுனால நீங்கள் இந்த மாதிரி நாய்ஸி கர்வ் பார்ப்பீங்க, ரைட்? இந்த ரெட் கலரில். ஸோ எல்லாத்துக்குமே அது ஃபிட் ஆகும். ஸோ இதே வந்து ஒரு well tuned or well generalised model நீங்கள் சூஸ் பண்ணீங்கன்னா அந்த மாடல் வந்து இந்த நாய்ஸி டேட்டா பாயிண்ட்ஸ்க்குலாம் ஃபிட் ஆகாமல் ஓவரால் ட்ரெண்டை கேப்சர் பண்ணிட்டு போயிடும். ஸோ அதுதான் இந்த ஆரஞ்சு லைனில் நீங்கள் பார்க்குறீங்க, ரைட்? ஸோ இதுதான் over fitting bias and you can mitigate this using a generalised model. Historical பயஸ்னா என்னன்னா, இப்போ நீங்கள் எந்த மாடல் எடுத்துக்கிட்டாலும் எல்லா மாடலுமே ஒரு ஹிஸ்டாரிக்கல் டேட்டாவில் தான் ட்ரெயின் பண்ணுறாங்க, ரைட்? ஸோ நம்ம என்ன அசியூம் பண்ணுறோன்னா, ஹிஸ்டாரிக்கல் டேட்டாவில் இருக்க பேட்டர்ன் தான் திருப்பியும் ரிப்பீட் ஆக போகுது அப்படின்ற அசம்ஷனில் தான் ஒரு மாடலே நம்ம ட்ரெயின் பண்ணுறோம், which is most of the time is fine, but not every time. So for example GPT models, GPT 3யோ இல்லை 3.5 ஃபர்ஸ்ட் டைம் அது வர சொல்ல பார்த்தீங்கன்னா அதோட cut off date, knowledge cut off டேட்டுன்னுவாங்க. அப்படின்னா என்ன மீனிங்னா, இந்த டேட் வரைக்கும் தான் இந்த மாடலை ட்ரெயின் பண்ணியிருக்கோம், இந்த டேட் வரைக்கும் என்னென்ன டேட்டா கிடச்சிதோ அந்த டேட்டா யூஸ் பண்ணி தான் இந்த மாடலை ட்ரெயின் பண்ணோம். ஸோ அது மோஸ்ட்டாக 2019 அந்த மாதிரி இருந்தது. ஸோ அந்த மாடலுக்கு மட்டும் கோவிட் பற்றின அவேர்னஸே சுத்தமாக இல்லை. ஸோ கோவிட் ரிலேட்டட் எல்லாம், ஏன்னா கோவிட் 2020 தான் ஸ்டார்ட் ஆச்சு, ரைட்? ஸோ அதனால அந்த மாடலுக்கு அதை பற்றின அவேர்னஸே இல்லை. ஸோ இதுதான் ஹிஸ்டாரிக்கல் பயஸ்லாம், ரைட்? ஸோ நீங்கள் கோவிட் பற்றி எது கேட்டிருந்தாலும் மேபி அது எதா ஒரு வைரஸ் ரிலேட்டட் ட்ரக்கோ இல்லை அது ரிலேட்டட் ரிசர்ச் பற்றி தான் சொல்லுமே தவிர அந்த டைமில் ட்ரெண்டிங்காக அந்த கோவிட் பற்றி அதுக்கு எந்த இன்ஃபர்மேஷனும் இல்லை. ஸோ இதுதான் an example for historical bias. So இந்த 5 பயஸுமே யூஸ்வலாக நீங்கள் பார்க்கலாம், ரைட்? ஸோ நீங்கள் ஆக்சுவலி மாடலிங் பண்ண போறீங்கன்னா, ஸோ உங்கள் டேட்டா நீங்கள் யூஸ் பண்ண போகிற டேட்டா இந்த பயஸால் அஃபெக்ட் ஆயிருக்கா இல்லையான்னு ஒரு கிராஸ் செக் பண்ணிவிட்டு நீங்கள் மாடலிங்க்கு ப்ரொசீட் பண்ணணும். அதுதான் என்னோட கைண்ட் ரெக்வஸ்ட். இல்லைன்னா உங்கள் மாடலுமே பயஸ்டாக இருக்கலாம், which cannot be used for production. Okay, so thank you. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு யாருக்குன்னா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்னா ப்ளீஸ் ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ that உங்களுக்கு நான் எதாவது நியூ கண்டென்ட் போஸ்ட் பண்ண போஸ்ட் பண்ண உங்களுக்கு ஒரு அப்டேட்ஸ் வரும், ரைட்? அண்ட் எதா கன்ஸ்ட்ரக்டிவ் கமெண்ட்ஸ், ஏதாவது ஒரு டாபிக்ஸ் புரியல அந்த மாதிரி எதா இருந்தால் ப்ளீஸ் ஒரு கமெண்ட்டில் போட்டு விடுங்க. நான் அந்த டாப்பிக்கை கவர் பண்ண ட்ரை பண்ணுறேன். Thank you.